வணக்கம் நண்பர்களே. தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள் பகுதி ஒன்னோட நண்பர்களின் விமர்சனங்களை பார்த்துருப்பீங்க. இப்போ தே இதே புத்தகத்தோட இரண்டாம் பகுதியை பற்றி நண்பர்கள் என்ன சொல்லியிருக்காங்க பார்ப்போம். இதுவும் அந்த வாசிப்பை நேசிப்போம் குழுவிலேருந்து ரெண்டு பேர் சொன்னதை தான் போட போகிறோம். பார்க்கலாமா? இது வந்து சுமி ஹரி, அவங்களாம் யாருன்னு எனக்கு தெரியாதுங்க. அவங்க பேர் போட்டிருக்காங்க அந்த முகநூலில். அதனால தான் அந்த முகநூலில் இருந்த இதை அப்படியே வந்து ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து நான் போட்டிருக்கிறேன். அதில் உள்ள டெக்ஸ்ட்டை எடுத்து நான் போட்டேன்னு வைங்களேன், இது நானே எழுதிக்கிட்ட மாதிரி இருக்கும். முகநூலில் சுமி ஹரின்னு யாரோ ஒருத்தங்க அங்கே வாசிப்பு போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏதோ ஒரு போட்டி நடத்திருக்காங்க. இவங்க அதில் நான் படித்த புத்தகங்களில் நாலாவது புத்தகம்னு போட்டிருக்காங்க பாருங்கள். புத்தகம் நாலு, தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள், பகுதி இரண்டு, ஆசிரியர் கிருஷ்ணவேல் TS, வெளியீடு தமிழ் நூல் மன்றம், பக்கங்கள் இரநூறு. புத்தக தலைப்பிற்கு நம்ம ஏற்ப நமக்கு ஓரளவு தெரிந்த வரலாற்றின் மறைக்கப்பட்ட அல்லது தெரியாமலே போன பல விஷயங்களை தொகுத்து கட்டுரையாக்கியிருக்கிறார் ஆசிரியர். ஆச்சரியப்படுத்தும் பல தகவல்கள் நிறைந்து கிடக்கின்றன புத்தகம் முழுவதும். முதல் எட்டு கட்டுரைகளின் தலைப்பு ஜமீன்தார்கள். நாம் நினைத்து கொண்டிருப்பது போல இவர்கள் ராஜவம்சத்தையோ மன்னர்களின் வ வழிவந்தவர்களோ அல்ல என்பது புதிய செய்தியாக இருக்கிறது. ஆங்கிலேயருக்கு அடிபணிந்து இவர்கள் அவர்கள் சொல்வதை கேட்டு தங்கள் பதவியை தக்க வைத்து கொள்ள சுயநலத்தோடு செயல்பட்டவர்கள். ஒரு ஜமீன்தார் வரியை ஒழுங்காக செலுத்தாவிட்டால் அந்த ஜமீன் ஏலம் விடப்பட்டு அதை ஏலத்தில் எடுத்தவர் ஜமீன்தார் ஆகியிருக்கிறார். அப்படி வசூல் செய்து வரி செலுத்த உடல் வலிமை உள்ள அடியாட்கள் தான் ஜமீன்தாராக மாறியிருக்கிறார்கள். நாம் நினைப்பது போல மக்களுக்கு அள்ளி கொடுத்த வள்ளல்கள் இல்லை இவர்கள். மக்களை மிரட்டி வரி வசூல் செய்யும் ஏவல் வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களின் கதையெல்லாம் வாசிக்க வாசிக்க நாம் கட்டமைத்து வைத்திருந்த பிம்பம் உடைந்து சுக்குநூறாகி விடுகிறது. வீரமங்கை என்று புகழ் பெற்றிருக்கும் ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய் வீரம் உடையவரோ நேரடியாக ஆங்கிலேயரை எதிர்த்தவரோ அல்ல. அவரின் இரட்டை வேடமும் இரு பக்கங்களிலும் சண்டை மூட்டி அதில் தனக்கான நன்மையை தேடிக்கொண்டவருமாக இருந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் வேறு வழியே இல்லாமல் தான் ஆங்கிலேயரை எதிர்த்திருக்கிறார். இவரின் வேறொரு குணம் எதற்கெடுத்தாலும் ஆங்கிலேயருக்கு மன்னிப்பு கடிதம் எழுதுவது. அது மட்டும் இல்லாமல் அவர் பிராமண சிந்தனையில் ஊறி போனவர் என்பதற்கும் பல சான்றுகளை தந்திருக்கிறார் ஆசிரியர். வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்களின் பல சாகசங்கள் வெளியே தெரியாமல் இருந்ததையும் விளக்கியிருக்கிறார். கிழக்கிந்திய கம்பெனி வீரர்கள் வெடிமருந்து மூலம் வெற்றி பெறுவதை அறிந்து அறிந்து கொண்டு அந்த கிடங்கை தன் படை வீரர்களின் முக்கியமானவரான குயிலியை வைத்து அன்றைய காலகட்டத்திலேயே தற்கொலை படையாக மாற்றி அழித்திருக்கிறார். அந்த வீரமங்கையின் சாம்ராஜ்யத்தை இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகுதான் ஆங்கிலேயர்களால் முறியடிக்க முடிந்திருக்கிறது. அடுத்து சிப்பாய் கலகம். நாம் வாசித்த சமூக அறிவியல் பாடத்திற்கும் இதற்கும் அத்தனை வித்தியாசம். இந்த கலகத்தில் முக்கிய காரணமாக ஜான்சி ராணி இருந்திருக்கிறார். சிப்பாய்களுக்கு உதவுவது போல நடித்து வெள்ளையர்களுக்கு ஆதரவாக இருந்திருக்கிறார். ஆங்கிலேயரை எதிர்ப்பதற்கு மதம் என்னும் கருவியை கையில் எடுத்திருக்கிறார் ஜான்சி ராணி. அடுத்து இந்து தர்மத்தை காப்பதற்காக பூனா ஒப்பந்தத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களின் நலனை கணக்கில் எடுக்காத காந்தியடிகளை பற்றியும், அம்பேத்கரின் போராட்டத்திற்கு தந்தை பெரியார் மட்டுமே துணை நின்றது, இப்படி பல தகவல்கள். போர்ச்சுகீசிய படைகளை அரபிக்கடலில் வெற்றி கொண்ட குஞ்சாலி மறை மரைக்கார் பற்றிய விவரங்களும் உண்டு. பின்புலம் எதுவும் இல்லாத ஹிந்தி மொழியை பற்றியும் எழுதியிருக்கிறார், கூறியிருக்கிறார். ஆங்கிலேயர் காலத்தில் ஆங்கிலம், பாரசீகம் மற்றும் உருது என ஆகிய மூன்று மொழிகள் மட்டுமே புழக்கத்தில் இருந்திருக்கிறது. இதில் ஆட்சி மொழியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது உருது மட்டுமே. ஜான்சி ராணி கூட பாரசீகத்தில்தான் ஆங்கிலேயர்களுக்கு கடிதம் எழுதி கொண்டு இருந்திருக்கிறார். வேறு இடங்களில் இருந்து கடன் வாங்கிய வார்த்தைகளை கொண்டதுதான் ஹிந்தி என்கிறார் ஆசிரியர். இப்படி பல சுவாரஸ்யமான தகவல்கள் நிறைந்து கிடக்கிறது. புத்தகத்தை கீழே வைக்கவே முடியாதபடி வாசிக்கவும் வைத்திருக்கிறது. அனைவரும் அவசியம் வாசிக்க வேண்டிய புத்தகம். பகுதி இரண்டை பற்றி அந்த சுமி ஹரி அப்படின்றவங்களோட விமர்சனம். அப்புறம் இவர் யாருன்னு தெரியாது, யாரோ ஜெயராஜ் முத்துவேல்னு அதே குழுவில் அவரும் படிச்சுட்டு போட்டிருக்கிறார். அந்த தலைப்பு கிளைப்பு எல்லாம் வந்து சொல்லிட்டார். விலை இரநூத்தம்பது ரூபா எல்லாம் சொல்லிவிட்டு, கிருஷ்ணவேல் அவர்களின் இதே நூலின் முதலாம் பாகம் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனால் வாசிக்கவில்லை. அவர் ஃபஸ்ட் பார்ட் படிக்காமே இதை படிச்சிருக்கிறார். இரண்டாம் பாக அறிவிப்பு வந்தவுடன் அட்வான்ஸ் புக்கிங்கில் வாங்கிவிட்டேன். ஒவ்வொரு கட்டுரையும் அடடே இம்புட்டு நாளாக இது தெரியாமல் இருந்திருக்கோமே என்று வியக்கும் வண்ணம் இருந்தது. எடுத்த உடனே ஜமீன்தார்கள் ஒன்றும் அரசர்களோ ஆண்ட பரம்பரையோ கிடையாது. வரி வசூல் செய்ய ஆங்கிலேயர்களால் நியமனம் செய்யப்பட்டு சற்றே கூடுதல் வசதிகளோடு வலம் வந்தவர்கள் என்கிறார். ஜான்சி ராணி லட்சுமிபாய் ஒன்றும் வீரத்தின் விளைநிலம் எல்லாம் கிடையாது. மன்னிப்பு கடிதம் எழுதுவதில் சாவர்கரின் முன்னோடி. நம் வரலாற்று ஆசிரியர்கள் எல்லாம் பார்ப்பனியர் வரும்போது மானே தேனே பொன்மானே எல்லாம் நிறைய ஓவர் டோஸ் போடுவது சகஜம்தானே, வேறு வழியே இல்லை என்னும்போது ஜான்சி ராணி ஆங்கிலேயரை எதிர்த்து உள்ளார். அப்படியே வரலாறுகளில் இருட்டடிப்பு செய்யப்பட்ட வேலுநாச்சியார் பற்றிய வீர வரலாறு சிலிர்ப்பு. சிப்பாய் கலகம் என்றதுமே மாட்டிறைச்சி பன்றி கொழுப்பு சார்ந்த விஷயங்கள் நினைவுக்கு வந்தால் கையை கொடுங்க. நீங்களும் என்னைப் போலவே சமூக அறிவியலில் வா வரலாறு பாடத்தை கண்ணும் கருத்தும் கண்ணும் கருத்துமாக படித்துள்ளீர்கள். ஆனால் கிருஷ்ணவேல் அவர்கள் ஆதாரத்தோடு கூறும் விஷயங்களை வாசித்தால் அப்போ நாங்கள் பள்ளியில் படித்ததெல்லாம் பொய்யா கோபால்? ஓ, சரோஜாதேவி அந்த டோனில் சொல்லணுமோ, பொய்யா கோபால் என்று கண்ணீரோடு புறங்கையை கடிப்பீர்கள். இந்துத்துவ சனாதன தர்மத்தை கட்டிக்காக்க பூனா ஒப்பந்தத்தில் பட்டியலின மக்களுக்கு காந்தியார் வைத்த ஆப்பு பற்றியும் கூறியுள்ளார். ஒட்டுமொத்த இந்தியாவே காந்தியாரின் உயிரை காரணம் காட்டி அம்பேத்கருக்கு நெருக்கடி தந்தபோது பெரியார் மட்டுமே பட்டியலின மக்களின் நல மக்கள் நலனை விட காந்தியாரின் உயிர் பெரிதல்ல, நீங்கள் இண இணங்காதீர்கள் என்று தில்லாக கூறியிருக்கிறார். போர்ச்சி போர்ச்சுகீசியர்களுக்கு கடலிலேயே தண்ணீர் காட்டிய மரக்காயர் பற்றிய பற்றியும் கூறியுள்ளார். இந்த சந்தேகம் உங்களுக்கு எப்போதேனும் வந்து வந்ததுள்ளா வந்துள்ளதா? உருது பேசும் இஸ்லாமியரும் இந்தி பல பேசும் நினைக்கிறேன் ஹிந்தி பேசும் இந்துக்களுக்கும் எந்த தோய்வும் மொழி சிக்கலும் இன்றி உரையாடுவார்கள். இரண்டும் ஒரே மொழியா? ஆமாம். பாரசீகத்திலிருந்து உரு உருவான உருது மொழி வட இந்தியா முழுவதும் பேசப்பட்டுள்ளது. ஒரு காலத்தில் ஆங்கிலமும் உருதுவும் மட்டுமே ஆட்சி மொழிகளாக இருந்துள்ளன. ஜான்சி ராணி கூட ஆங்கிலேயருக்கு எழுதிய சாவர்கர் சாவர்காரிய கடிதங்கள் பாரசீக மொழியில் எழுதப்பட்டிருந்தன. பாரசீக மொழியின் அராபிய எழுத்து வடிவமாக உருது இருந்தது. இதே மொழியின் தேவநாகரி எழுத்து வடிவமே இந்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு முன் இந்தியே கிடையாது என்கிறார். அடுத்ததாக சுஜாதா ஃபர்னிச்சரை உடைத்து சல்லி சல்லியாக்குகிறார். எழுத்தாளர் சுஜாதா பற்றி தான் எழுதியிருக்காங்க. மத்திய அரசு ஊழியர் வருமானம் ஈட்டும் வேறு தொழில் செய்யக்கூடாதல்லவா? அதனால்தான் ஆரம்ப காலத்தில் ரங்கராஜனாக எழுதி வந்தவர் சுஜாதாவானார். பணியில் இருப்போர் வாசிக்கக்கூட நேரமில்லை என்று அங்கலாய்த்துக் கொள்கிறார்கள். ஆனால் சில பத்திரிகைகளில் எழுத்துப்பணி, அப்புறம் வச வச என ஏராளமான நாவல்களையும் எழுதியுள்ளார் என்றால் பாரத் எலக்ட்ரானிக்ஸில் அவர் எந்த அளவு வேலை பார்த்திருப்பார் என்கிறார். ஏற்கனவே தோழர் சா மாடசாமி அவர்கள் சுஜாதா எனும் ஃபர்னிச்சரை சல்லி சல்லியாக நொறுக்கிய கட்டுரையை வாசித்துள்ளேன். ஆனால் இந்த கட்டுரை இன்னும் மோசமாக நொறுக்கியுள்ளது. சொல்லுங்கோ, புல்லாண்டான் கோத்திரம் என்ன என்று கேட்பதே அந்த ஆள் பிராமினா பிராமணனா சூத்ரானா என்றறியும் லிட்மஸ் டெஸ்ட் என்று அறியாமலேயே பெருமையாக கூறிக்கொள்கிறோம். ஆசிரியரின் கட்டுரைகள் வெகு எளிமை, இனிமை மற்றும் சுவாரஸ்யம். எடுத்தால் முடிக்காமல் வைக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ இவங்கள ஒரு நிறைய பேர் போட்டிருந்தாங்க. எனக்கு பிடிச்ச விமர்சனங்களில் சிலதை மட்டும் நான் செலக்ட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இது இந்த விமர்சனம் வந்து உங்களுக்கு இந்த நூலை படிக்கக்கூடிய ஆர்வத்தை தூண்டுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்கு வந்து எந்த வெப்சைட்டுக்கெலாம் போகாதுங்க. நீங்கள் உங்கள் ஃபோன்லேருந்து கிளிக் பண்ணிங்கன்னா நேராக உங்கள் வாட்ஸ்அப்பில் ஓப்பன் ஆகிடும். அதாவது எங்கள் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் வந்து மெசேஜ் அனுப்ப முடியும். அதுவும் எப்படின்னா எங்கள் நம்பரை நீங்கள் ஸ்டோர் கூட பண்ண வேண்டாம், அப்படியே நேராக வாட்ஸ்அப் வந்துடும். அதுக்கப்புறம் எங்களுடைய விற்பனை பிரிவில் இருக்கிறவங்க அந்த எங்களுடைய நூல்களை எப்படி வாங்குறதுன்னு உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இந்த இரண்டு நூல்கள் மட்டும் இல்லை, இது போக வந்து நான் எழுதின கண்டதை சொல்கிறேன்னு ஒரு புத்தகம் இருக்குது. உவேசா தமிழ் தாத்தாவான்னு ஒரு புத்தகம் இருக்குது. இது ஒன்று, ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை ஒன்று இருக்குது நான் எழுதுனது, நான் மறுபடியும் வருவேன்னு. மொத்தம் இப்போதைக்கு அஞ்சு புத்தகங்கள் அவைலபிளாக இருக்குது. எல்லா புத்தகத்தோட விலைப்பட்டியல் எல்லாமே நம்ம அந்த வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு சொல்லுவாங்க. அதை நீங்கள் சிஓடிலையும் வாங்கலாம், கேஷ் ஆன் டெலிவரி. அதாவது இப்போ புத்தகம் உங்கள் கைக்கு கிடைக்கும் போது பணம் கட்டிட்டு கூட வாங்கிக்கலாம். இல்லை முதல்லயே ஜிபே மூலமாக பணம் கட்டி ஆர்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாவும் புத்தகத்தை வாங்கிக்கலாம். ஸோ என்னுடைய நூல்கள் உங்களுக்கு இந்த விமர்சனங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த நூலை வாங்க தூண்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.